ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி தான் பார்க்க போகிறோம். ப்ராப்பர்ட்டியோட வழி ஓமலூர் டோல்கேட்டு. ஓமலூர் டோல்கேட் தாண்டின உடனே பெட்ரோல் பங்க்கு, பெட்ரோல் பங்க் தாண்டினோன்னே இதில் கிராஸ் பண்ணணும். லெஃப்ட்டு லெஃப்ட்டு கிராஸ் பண்ணணும். அப்படியே ஸ்கூல், கவர்மெண்ட் ஸ்கூலு, கவர்மெண்ட் ஸ்கூல்லேருந்து போனால் நேராக ஒரு கோவில், அதில் ரைட் சைடு போகணும். பாகல்பட்டி ரோடு ரைட் சைடு அப்படியே போய்கிட்டே இருக்கணும். ஃப்ளாட் சூப்பரான ஃப்ளாட்டு. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கும் செட் ஆகும். ஸோ நீங்கள் ஒரு வீடு கட்டுறதுக்கும் சூப்பரான ப்ராப்பர்ட்டி. விஐபி சிட்டி தான். ஒரு அற்புதமான ப்ராப்பர்ட்டி வந்திருக்கு. வடக்கு மேற்கு கார்னர் பீஸு. இப்போ அதுதான் பார்க்குறதுக்கு போயிட்டுருக்கோம். ஸோ அப்படியே பார்ப்போம். இது ரயில்வே போகணும். இதில் அண்டர் கிரவுண்டு, இதில் நேராக உள்ளே போனோம். கொஞ்சம் தூரம் அதுலேருந்து வந்தோடனே நல்லா வீடுகள் நிறைந்த பகுதி தான். இதில் அப்படியே போயிட்டே இருக்கோம். ஸோ அப்படியே போயிட்டே இருக்கோம். நேராக ஒரே ரோடு, இந்த ரயில்வே அண்டர் கிரவுண்ட் பாலத்துக்குள்ளே போனோம்னா அப்படியே ஒரே ரோடு ஸ்ட்ரைட்டாக வரும். வீடுகள் நிறைந்த பகுதி தான். சூப்பரான இடம். வீடு கட்டுறதுக்கும் ஆகும். நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பார்ட்டியாக இருந்தாலும் கண்டிப்பாக செட் ஆகும். அப்படியே ரைட் சைடில் கட் பண்ணிக்கிறோம். பில்டிங் ரைட் சைடில் அது வந்தோம்னா ரைட் சைடு கட் பண்ணிவிட்டு அப்படியே போய்க்கிறோம். உள்ளே பார்த்தீங்கன்னா செல்லக்குட்டைப்பட்டி, செல்லக்குட்டைப்பட்டி, செல்லக்குட்டைப்பட்டின்னு சொல்லிட்டு ஒரு அற்புதமான ஒரு லேஅவுட்டு. மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி வேணும்னா இமிடியேட்டாக Salem number one properties call பண்ணி உடனடியாக லோவஸ்ட் காஸ்ட்டில் இருக்கிற ப்ராப்பர்ட்டியை பர்ச்சேஸ் பண்ணிக்கிங்க. ஸோ இப்போ ஃப்ளாட்டுக்கு போயிட்டுருக்குறோம். கோவில் ஒன்று இருக்கும், அதில் வந்து லெஃப்ட்டு. ஒரு அற்புதமான ப்ராப்பர்ட்டின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி இது. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி வேணும்னா உடனே டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி உடனடியாக உங்களுடைய ட்ரீம் ஹவுஸ் கட்டுறதுக்கு ஒரு அற்புதமான ஒரு ப்ராப்பர்ட்டின்னு சொல்லி சொல்லலாம். அந்த அளவுக்கு இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. பக்கமாக ஃப்ளாட்டுக்கு பக்கமாக வந்துட்டோம். நாங்கள் பக்கமாக வந்தாச்சு. ஸோ ஒரு அற்புதமான லோயஸ்ட் காஸ்ட்டில் வெறும் ஆயிரத்தி இரநூறுபா, ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா சொல்கிறோம். ஆயிரத்தி இரநூறுபாய்க்கு ஒரு சூப்பரான கேட்டட் கம்யூனிட்டி அசட்டு வாங்குறதுக்கு சேலம் டிஸ்ட்ரிக்டில் லோயஸ்ட் காஸ்ட்டில் Salem number one properties call பண்ணால் கண்டிப்பாக நீங்கள் வாங்கிக்க முடியும். ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி பார்க்குறதுக்கு இப்போ வந்துட்டோம். ஸோ இதான் ஆர்ட்ஸு. உள்ளே போகிறோம், அப்படியே உள்ளே போகிறோம். இங்கேருந்து ஸ்டார்டிங் ஃப்ளாட்டு.
ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி. கேட்டட் கம்யூனிட்டிஸ் பாருங்கள், சுற்றியும் காம்பவுண்ட் வசதியுடன் கூடிய ஒரு சூப்பரான வீடுகள் நிறைந்த பகுதியில் வீடுகள்லாம் கட்டிட்டாங்க. டெவலப்மெண்ட் ஆகக்கூடிய ஒரு அற்புதமான தருணத்தில் சூப்பரான இடம். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சொந்தமாகிங்க. பாருங்கள், வீடுகள் ஆயிடுச்சு. அங்கே ஒரு வீடு, இங்கே ஒரு வீடு. ஸோ இந்தாண்டியும் வீடு ஆயிடுச்சு. ஸோ ஒரு சூப்பரான இடம் தான். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வேணும்னா இமீடியட்டாக செவன் நம்பர் ஒன் ப்ராப்பர்ட்டிஸ் கால் பண்ணி சீப் அண்ட் பெஸ்ட்டு வெறும் பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காத விலைக்கு வடக்கு மேற்கு கார்னர் பீஸ் இந்த செவன் ஏழாம் நம்பரு ஃப்ளாட்டு தான் அவைலபிள். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி வாங்கிக்கோங்க. முப்பத்தஞ்சுக்கு உங்களுக்கு நாற்பத்தஞ்சு அகல நீளம் வரும். முப்பத்தஞ்சுக்கு நாற்பத்தஞ்சு இந்த கார்னர் பீஸ் தான். அதுவும் ரோடு, இந்த மணல் கொட்டிருக்கிற ரோடு, இது ரோடு. ஸோ ட்ரைனேஜ் வசதி. ஸோ விஐபி போட்ட சிட்டி, விஐபி சிட்டி, விஐபி போட்ட ஃப்ளாட்ஸு. ஸோ DTCP அப்ரூவ்டு பத்திரத்துலேயே வந்துடும். ஒரு சூப்பரான ஹவுஸு, நீங்கள் கட்டுறதுக்கு உகுந்த இடம்னு சொல்லி சொல்லலாம். சதுர பீஸு. மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டியை மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு வாங்கி இது போன்ற வீடியோவுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you, thank you மக்களே, thank you.